மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்னென்ன பலன்கள் எதிர்நோக்கி இருக்கிறோம்? இந்த ரெண்டு டிசம்பர் ரெண்டு முப்பத்தொன்னுக்குள்ள என்னென்ன மாதிரியான இடர்பாடுகள் எல்லாம் வரும், நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ற விஷயங்கள் என்னென்ன? ஃபர்ஸ்ட் விஷயம், ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு. இந்த ரெண்டாம் இடத்து ராகு என்ன தராருன்னா, பெரும்பணம் வாங்க சம்பாதிப்பதற்கான எண்ணங்களை உண்டாக்குகிறார். பெரும்பணம். இப்போ இந்த இடத்துல ஒரு லேண்ட் வாங்கி அதுக்கு நம்ம அப்ரூவல் வாங்கி அதை நம்ம துண்டு துண்டா அப்படி போட்டு பண்ணி அதை அப்படி பண்ணி இதை பண்ணி அப்படி கடைசியாக பார்த்தா ஒரு கோடி வரும் உங்களுக்கு. இது போன்ற இதை நீங்கள் உறுதியாக சொல்லிவிடுங்கள். அடுத்ததாக இதுதான் டிஸ்ட்ராக்ஷன் நம்பர் ஒன். காரணம் ரெண்டாம் இடத்து ராகு. அடுத்ததாக ரெண்டாவது டிஸ்ட்ராக்ஷன் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வருகின்ற அந்த சனியுடைய வக்கரம். ராசிநாதனும் ரெண்டு கூடையனுமாக வக்கரம் பெறுகிறார். அடுத்ததாக இந்த ரெண்டாம் இடத்து ராகு என்ன தருகிறார் என்றால், கல்வி, வாக்கு போன்ற விஷயங்கள்ல வருகிறார். சில பேர் பார்த்தீங்கன்னா நிறையா இந்த பெருமைக்காக வாங்குற. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்னென்ன பலன்கள் எதிர்நோக்கி இருக்கிறோம்? இந்த ரெண்டு டிசம்பர் ரெண்டு முப்பத்தொன்னுக்குள்ள என்னென்ன மாதிரியான இடர்பாடுகள் எல்லாம் வரும், நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ற விஷயங்கள் என்னென்ன வாழ்க்கையிலே? நண்பர்களே, இந்த டிஸ்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஃபேக்டர். நம்ம வெற்றியை தடை பண்ற ஃபேக்டர் டிஸ்ட்ராக்ஷன் தான். அப்படி இந்த டிஸ்ட்ராக்ஷன் என்ன வரும் என்றால், ஃபர்ஸ்ட் விஷயம் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு. இந்த ரெண்டாம் இடத்து ராகு என்ன தராருன்னா, பெரும்பணம் வாங்க சம்பாதிப்பதற்கான எண்ணங்களை உண்டாக்குகிறார். பெரும்பணம் எல்லாத்தையும் வந்து நிறைய சம்பாதிக்கணும், நிறைய அச்சீவ் பண்ணணும் என்ற எண்ணத்தை உண்டாக்குவார் மகர ராசிக்காரர்களுக்கு. அதனாலேயே நடக்காத நிறைய விஷயங்களை நம்பி மகர ராசிக்காரர்கள் அது பின்னாடி போகிறதுக்கூடிய ஒரு வழிகள் எல்லாம் ஏற்படும். இப்போ இந்த இடத்துல ஒரு லேண்ட் வாங்கி அதுக்கு நம்ம அப்ரூவல் வாங்கி அதை நம்ம துண்டு துண்டா அப்படி போட்டு பண்ணி அதை அப்படி பண்ணி இதை பண்ணி அப்படி கடைசியாக பார்த்தா ஒரு கோடி வரும் உங்களுக்கு. இது போன்ற ஒரு தேவையில்லாத வேலைகள், ஆகாத போகாத வேலைன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் உங்கள் அதுக்கான ஆஃபர்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். சார் சரியான பார்ட்டி இருந்தால் மட்டும் சொல்லுங்கள், ஈசிஆர் பக்கத்துலேயே ஒரு இடம் இருக்குது, பார்த்தீங்கன்னா அது ஒரு பதினேழு கோடி ஒரு வீடு, அது வாங்குறதுக்கு ஆள் இருந்தால் சொல்லுங்கள். நம்ம கான்டாக்ட்ஸ்க்கு எவ்வளோ தூரம் நம்மளால் முடியுமோ அதை மட்டும் நம்ம ட்ரை பண்ணால் போதும். பிரச்சனை என்னவென்றால் நண்பர்களே, இந்த ஆஃபர்ஸ் வரும்போது நமக்கு தோணும், இது உண்மையிலேயே இது மட்டும் முடிஞ்சதுன்னா நமக்கு வந்து எவ்வளோ கமிஷன் காசு மட்டுமே நிறையா வரும் போன்ற எண்ணங்கள் எல்லாம் வரும். ஆனால் அது முடியறதுக்கான சோர்ஸே நம்மக்கிட்ட இல்லைங்கிற ப்ராக்டிகாலிட்டி ஒத்துக்கணும். நமக்கு அவ்வளோ பெரிய ஆட்கள் தெரியாது, அதை வாங்குறதுக்கான ஆட்களும் தெரியாது, விட்டுட்டு வேலையை பாருங்கன்றேன். பல நேரங்களில் மகர ராசிக்காரர்களுக்கு வருகின்ற டிஸ்ட்ராக்ஷனே என்ன அப்படின்னா, நாம் வந்து எப்படி வந்து சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்காக பெரிய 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 விஷயங்கள்ல ஈடுபடுறது தான் பிரச்சனையே. அடுத்ததா இந்த டிஸ்ட்ராக்ஷன், அதை பார்த்துக்கோங்க.
இல்லை நீங்கள் அரசியல் வந்தீங்கன்னா இதெல்லாம் பண்ணலாம் அதெல்லாம் பண்ணலாம், நான் ஏங்க வரணும், என் பொழப்பு என்னவோ அதை மட்டும் பார்க்குறேன். இல்லை நீங்கள் இது மாதிரி வந்து தனியாக ஒரு இது சங்கம் ஃபெடரேஷன் ஃபார்ம் பண்ணிங்கன்னா நீங்கள் டெவலப் பண்ணலாம், நான் ஏங்க ஃபெடரேஷன் ஆரம்பிக்கணும், என் பொழப்பே எனக்கு கரெக்டாக இருக்குது. சி, இந்த வார்த்தையை மனசில் வச்சுக்கோங்க மகர ராசிக்காரர்கள், என் பொழப்பே எனக்கு சரியாக இருக்குது, எனக்கு எதுக்கும் நேரம் இல்லை என்பதை மனசில் எழுதிக்கோங்க. தேவையில்லாத ஒரு இல்லை சார் நீங்கள் வந்து இந்த பக்கத்தில் இருக்க அந்த இந்த கிளப்பில் வந்து கூப்பிட்றாங்க, உங்களை பிரசிடெண்ட்டாக சேர சொல்கிறாங்க, எனக்கு பிரசிடெண்ட்டு வேணாம், செயலாளர் வேணாம், ஒரு மண்ணாங்கட்டி வேணாம், எனக்கு இருக்கிற வேலைக்கே நேரம் இல்லை என்பதை நீங்கள் உறுதியாக சொல்லிவிடுங்கள். அடுத்ததாக இதுதான் டிஸ்ட்ராக்ஷன் நம்பர் ஒன். காரணம் ரெண்டாம் இடத்து ராகு. அடுத்ததாக ரெண்டாவது டிஸ்ட்ராக்ஷன் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வருகின்ற அந்த சனியுடைய வக்கரம். ராசிநாதனும் ரெண்டு கூடியவனுமாக வக்கரம் பெறுகிறார். இப்போ உடம்புல தெம்பு வந்துடும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மகர ராசிக்காரர்களாக புது ரத்தம் உடம்புல பாயும், ரொம்ப நாள் ஆசைப்பட்ட கனவு நிறைவேறும், நிறைய நல்ல விஷயங்களெல்லாம் நடக்க போகிறது. மகர ராசிக்காரர்களுக்கு ஊருப்பட்ட நல்ல விஷயம் நடக்க போகுது. காரணம் என்னவென்றால் உங்களுக்கு வந்து ராசிநாதன் வந்து ரெண்டாம் இடத்தில் இருந்து மறைந்து மூன்றாம் இடத்தில் மறைந்தவன் வக்கரம் பெறுகிறான். வக்கரம் பெறும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வாழணுங்கிற எண்ணம் வரும். தைரியமாக நான் எதையும் செய்வேன், நான் அந்த எண்ணமே கொண்டு போய் எங்கே விட்டுரும் அப்படின்னா சம்பந்தா சம்பந்தமில்லாத ரிஸ்கெல்லாம் உங்களை எடுக்க வைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டண்ட் மாஸ்டராக இருக்கேன் சார், நான் சினிமாவில் ஸ்டண்ட் மாஸ்டராக இருக்கேன், நான் வந்து இந்த மாதிரி வந்து ஃபைட்டராக இருக்கேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து பைக் ரேசராக இருக்கேன், ரிஸ்க் பாஸ்கர் கதை தான். ஸோ அப்போ நமக்கு என்ன ஆகும்னா நம்ம சம்மந்தமில்லாத ஒரு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நம்ம ஈடுபடும் போது அது த தேவையில்லாத பிரச்சனைகள் கொண்டு நம்மளை மாட்டி விடுகிறது. உடல் வலுவாக இருக்குது, தெம்பாக இருக்குது, புதுசாக ஒரு ஆக்டிவிட்டி ஸ்டார்ட் பண்ணுறேங்கிறதுக்காக பாடுபட்டு டிஸ்ட்ராக்ஷன். அடுத்ததாக ஆறாம் இடத்து குரு தருகின்ற டிஸ்ட்ராக்ஷன். ஆறாம் இடத்து குரு பகவான் என்ன தருகிறார் என்றால் பழைய கடன்கள் எல்லாம் அடைக்கிறதுக்காக. ஓகே, கடன் அடைக்கலாம், மற்றபடி கையில் இருக்கிற வருமானமும் முக்கியம். மகர ராசிக்காரர்கள் முக்கியமாக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு இஎம்ஐ கட்டலை, இருடா நான் ஓ டோட்டல் டியூவே க்ளோஸ் பண்ணிடுறேன் என்பதாக ஓவராலாக அவன் அப்படி உங்களை கேட்கவே இல்லை, இந்த மாதம் டியூ மட்டும்தான் உங்களை க்ளோஸ் பண்ண சொன்னாங்க. நம்ம அவன் ரெண்டு வாரத்தை எக்ஸ்ட்ரா பேசிட்டாங்கிறதுக்காக என்ன பண்ணுறோம், ஓவரால் டியூவையும் க்ளோஸ் பண்ணி காட்டுறேன்ட்டு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டீங்க. இதனால் வந்த டென்ஷன், இதனால் வந்த டிஸ்ட்ராக்ஷன், இதெல்லாம் உண்டாக்குவார் குரு பகவான். பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பவர் ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது என்ன ஆகும்னா கடன்களை அடைக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு வருகிறது. நிறைய பேர் என்ன பண்ணுவீங்க, சத்துருக்கள், ஆறாம் இடம் என்பது சத்துருக்கள், அந்த சத்துருக்களுக்காக வந்து நிறைய மெனக்கெடுறது. ஃபார் எக்ஸாம்பிள், என்ன ஒரு காலத்தில் இப்படி பண்ணா சார், நம்ம கடை போடும்போது கடை முன்னாடி வந்து நிற்க போகிறான், இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும், உங்கள் கற்பனை. அதுக்காகவே நீங்கள் உங்களை காவை சேஃப்டி பண்ணிக்கிறீங்க, செக்யூரிட்டி பண்ணிக்கிறீங்கிறதுக்காக தேவையில்லாத எதிரிகளை சம்பாதிச்சுக்கிறீங்க. மகர ராசிக்காரர்கள் you to be most most careful. பன்னிரெண்டு கூடியவன் ஆறாம் இடத்தில் இருக்கும் பொழுது என்ன ஏற்படும் என்றால் உங்களுக்கு இது போன்ற டிஸ்ட்ராக்ஷன்ஸ் ஏற்படுகிறது. கடனை அடைப்பதற்கான உந்துதல் என்பது ஏற்படுகிறது. ரெண்டாம் இடத்து ராகு பெரும்பணத்தை சேர்த்த வேண்டும். மூன்றாம் இடத்து சனி ஒர்க் பண்ணி பெருசாக அச்சீவ் பண்ணணும். ஆறாம் இடத்து குரு எல்லாமா சேர்ந்து என்ன பண்ணுறார், உங்களுக்கு கடன்களை உடனே அடைக்கக்கூடிய எண்ணம். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு விஷயம் தெளிவாக புரியுது. என்னவென்றால், யாரெல்லாம் லோன் வாங்கி கடை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, யாரெல்லாம் புது தொழில் ஆரம்பித்து பிரமாதமாக மேலே போகணும்னு நினைக்கிறவங்க, யாரெல்லாம் கடை போடணும்னு நினைக்கிறவங்க, யாரெல்லாம் புதுசாக ஒரு லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, யாரெல்லாம் புது இன்வெஸ்ட்மெண்ட்டு வீடு வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இவர்களெல்லாம் பார்த்து பண்ணுறது நல்லது. காரணம், உங்களை பணம் சம்பாதிக்கணுங்கிற அந்த எண்ணம் உங்களை கொண்டு போய் இன்னும் தீவிரமான பிரச்சனைலாம் மாட்டிக்கும். பார்த்துக்கலாம் சார், இந்த மாதம் நமக்கு இப்போ இருபது ரூபாய்க்கு இரு இருபத்தஞ்சி ரூபா லாபம் வந்திருக்கு, அப்போ நாற்பது ரூபாய்க்கு என்ன வரும், நாற்பது ரூபாய்க்கு உங்களுக்கு அறுபது ரூபாய் லாபம் வரும் போன்ற கற்பனைகள். பிஸ்னஸ் என்பது அப்படி அல்ல. இன்றைக்கி இருந்த உங்களோட ஸ்ட்ரென்த்து இருபது இருபத்தஞ்சு ஆக்கிறது மட்டும்தான், நாற்பது நாற்பத்தஞ்சு ஆக்கிற அளவுக்கு நீங்கள் ஒன்றும் வளரலை. அது புரியாமல் நம்ம என்ன பண்ணோம், ரிஸ்க் எடுக்கிறோம். அந்த ரிஸ்க்கை நம்ம எடுக்க வேண்டாம். நமக்கு என்ன தெம்போ அதை பண்ணால் போதும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, இவ்வளோ செலவு பண்ணால் இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும், பிஸ்னஸ் தலைகீழாக மாறிடும் என்பதெல்லாம் கற்பனைகள். எதுவும் கற் எதுவும் மாறாது. மகர ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் டிஸ்ட்ராக்ஷன்ஸே மணி தான். பணம் எனும் ஒரு விஷயத்தை நீங்கள் அச்சீவ் பண்ணுற பேர் வழின்னு சொல்லி நீங்கள் அச்சீவும் பண்ணாமல் கடைசியாக கையில் இருந்த விரயத்தை தான் நீங்கள் ஏற்படுத்துவீங்க. அடுத்ததாக இந்த ரெண்டாம் இடத்து ராகு என்ன தருகிறார் என்றால், கல்வி வாக்கு போன்ற விஷயங்களில் வருகிறார். சில பேர் பார்த்தீங்கன்னா நிறையா இந்த பெருமைக்காக வாங்குகிற, நான் ஒரு டாக்டர் பட்டம் வாங்கிக்கிறேன், நான் இது பண்ணுறேன், என் டைட்டிலுக்கு முன்னாடி வந்து நான் இப்படி போட்டுக்க போகிறேன், நான் வந்து மதிப்புறு தமிழன்னு போட்டுப்பேன், நான் அது பண்ணேன், ஏதாவது ஒன்று ஏதாவது ஒன்று அதற்காக பார்த்தீங்கன்னா அதுக்காக மெனக்கிடுவாங்க. சில பேருக்கு அரசு புத்தகம், நான் புத்தகம் என்பது புத்தகம் எழுதுறதுங்கிறதும் ரொம்ப நாள் ஜாப். ஒருத்தரை கூட பார்த்து பார்த்து பேசி படித்து படித்து பழகி அப்புறமா அவருக்கு விருது கொடுக்குற அந்த காலமெல்லாம் மாறிப்போச்சு. நைட்டு வெப்பில் எழுதுறாங்க, அடுத்த நாள் காலையில் சாகித்ய அகாடமி விருது கிடைக்குமான்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி எதையும் உடனே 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 அந்த ரெண்டாம் இடம் என்பது உடனே, சார் நான் அந்த கிளாஸுக்கு போய் சேர்றேன் சார், நான் போய் அந்த கோச்சிங் கிளாஸில் சேர்றேன் சார், அடுத்த வருஷம்லாம் ஐஏஎஸ் சேருவேன் சார். மிதமிஞ்சிய கற்பனை. நீங்கள் முதல்ல உங்களை ரெடி பண்ணிக்கங்க, அதுக்குரிய நேரம் வரும்போது அதுவாக நடக்கும். இந்த ரெண்டாம் இடத்து ராகு என்ன பண்ணுவார், அப்படியா ஷார்ட்கட்டில் ஐஏஎஸ் ஆகணும்னா என்ன செய்யணும், ஒன்றும் பண்ண முடியாது, படித்தாதான் ஆக முடியும். ஷார்ட்கட்டில் பிரெயினை டெவலப் பண்ணால் என்ன செய்யணும்? சில பேர் எனக்கு தெரிஞ்ச வோக்கல் ட்ரைனிங் பண்ணவங்கெல்லாம் இருக்காங்க. தன் குழந்தைய ஒரு லட்ச ரூபா பணம் கட்டி சேர்த்துறாங்க சார். என்னது, வெஸ்டர்னில் கொஞ்சம், கர்நாடிக்கில் கொஞ்சம், இதில் கொஞ்சம், கஜலில் கொஞ்சம், எல்லாமே சேர்த்து சொல்லித்தர சொல்கிறாங்க. ஒரு லட்சம் அதுக்கு, அது வோக்கல் ட்ரைனிங், குரல் ட்ரைனிங். இப்போ இவ்வளவும் படித்தது என்ன செய்ய போகுது? அது ஏதோ ஸ்கூலில் பத்தாம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்கு. ஆக மொத்தம் படிப்பை கெடுத்துட்டீங்க. இந்த ரெண்டாம் இடத்துல ராகு வரும் பொழுது என்ன ஏற்படுகிறது, அதிகமாக படிக்க வேண்டும், அதிகமாக சொல்லித்தர வேண்டும் என்ற எண்ணத்தினாலே தேவையில்லாத பண செலவு. சில பேர் அபாகஸ் புக்கெல்லாம் வாங்கி வீட்டில் வச்சுருப்பீங்க. அபாகஸ் அது அப்படியே பெரிய அப்படியே புலி கணித புலி ஆகிற மாதிரி ரெண்டு பக்கம் படிச்சுட்டு வீட்டில் வச்சுருவீங்க. அது அப்படியே தான் இருக்கும். நீங்கள் வேணால் புத்தக சந்தை போயிட்டு திரும்பி வர்றவங்கெல்லாம் போய் பாருங்கள், எத்தனை புக்கு வாங்கிட்டு வராங்கன்னு மட்டும் பாருங்கள். ஒவ்வொருத்தரும் பத்து பன்னெண்டு புக்கு வாங்கிட்டு வந்திருப்பாங்க. எப்படியும் ஒரு மூவாயிரரூவா நாலாயிரரூவா புத்தக வெளியீட்டு விழாவில் செலவு பண்ணுவாங்க. வீட்டுக்கு வந்து அது எத்தனை புக்கு படிக்கிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். ஒரு ரெண்டு நாள் அந்த புத்தகம், நான் புத்தகம் வாங்கிட்டு படிக்கணும் புத்தகம் வாங்கிட்டு படிக்கணும்னு இருக்கும். ஒரு நாலு நாள் கழித்து லைப்ரரியில் நம்ம வீட்டு டப்பால மேலே எடுத்து அடுக்கி வச்சிருவாங்க. இதெல்லாம் தான் இந்த ரெண்டாம் இடத்து ராகு. எது மேலேயும் ஒரு ஆசை. நான் அப்படியே கம்ப்யூட்டர் வாங்கி வாங்கி லேப்டாப் வாங்கி எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னு கேளுங்களேன். லேப்டாப் வாங்கி எல்லார் வீட்லேயும் சும்மா தான் இருக்குது. அது என்ன பண்ணணும்னு உண்மையிலேயே நமக்கு தெரியல. அதுக்கு லேப்டாப்புக்கு வேலை கொடுக்க நமக்கு தெரியல, அதான் உண்மை. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் தேவையற்ற செலவுகளை உண்டாக்குவார். ஆகையினாலே மகர ராசிக்காரர்கள் பணம் சம்பாதிக்கணும்னா நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, பணம் தானாக வரும். ஆனால் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேங்கிறதுக்காக பணத்தை போட்டு பணத்தை சம்பாதிக்க முயற்சி பண்ணாதீங்க. இதெல்லாம் தான் உங்களுக்கு வர டிஸ்ட்ராக்ஷன். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம், இங்கே தலைமை சாத்தன் மடம் என்று அறியக்கூடிய விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற நம்ம இடத்துல தினசரி நடக்கின்ற ஹோமங்கள் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.